அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி தாலுகா சாலை கிராமத்துல வந்து இங்க நிக்கிறோம். அந்த சாலை கிராமத்து பகுதியில வந்து சாலை கிராமத்திலிருந்து புதுக்கோட்டை போற வழியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னே ஒன்றரை வருஷமா வந்து இந்த சாலையில வந்து சாக்கடை நீர் வந்து தேங்கி இருக்கு. இதுவாடு சாலையில வந்து சாக்கடை நீர் அதிகமா தேங்கி இந்த ஏரியால இருக்கிற சுற்றுப்புறத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து டெங்கு, மலேரியா இந்த மாதிரி பரவக்கூடிய நிலைமை வந்து இருக்கு. இது வந்து மழை காலத்துல இப்படி போட்டிருந்தாங்கன்னா என்ன செய்யறது தெரியல. இங்க தம்பி, இந்த சாக்கடையை பாருங்க, இது எவ்வளவு பெரிய சாக்கடை. இங்க ஒரு சாக்கடை தெப்ப குளமே இருக்கு. இந்த மாதிரி வந்து இந்த உள்ள இருக்கிற குடியிருப்புக்குள்ள இப்படி இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து என்ன செய்யறது? மக்கள் அவதிப்படுவாங்க. இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு வீடு வந்து இந்த யூனியன்ல இருந்து வருவாங்க, இளையாங்குடி தாலுகால இருந்து சுகாதாரத்துல இருந்து வர வீட்டுக்கு வீடு இந்த சிரட்டையில தண்ணி இருக்கா, பழைய டயர்ல தண்ணி இருக்கா, அப்புறம் இந்த மாதிரி தொட்டியில எதுவும் தண்ணி இருக்கான்னு பாக்கறதுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி நாடகம் போட்டு இந்த அரசு வந்து நாடகம் வந்து அரசியல் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இதை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்து அங்கிருந்து மனு இருந்து அனுப்பி இங்க இருக்கிற இளையாங்குடி தாசில்தாரு, ஆர்ஐ, அவங்களுக்கு பிடிஓ, ஓஎஃப்சி இருக்கு எல்லாருக்கும் இது வந்து மனு கொடுத்து இங்க வந்து அவங்க வந்து இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துட்டு நாங்க வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா சரி பண்ணிட்டோம்னு மனு கொடுத்துருக்காங்களே தவிர இந்த இடம் வந்து சரியா இருக்கான்னு கேட்டா சரியாகல, அப்படியே தான் இருக்கு. எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த இடம் அப்படியே தான் இருக்கு. மனு கொடுத்ததை வந்து ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறோம், ஆட்சியர் தாசில்தாருக்கு இளையாங்குடிக்கு அனுப்புறாரு. அங்கிருந்து வந்து என்ன பண்றாங்க, சும்மா பார்த்துட்டு நாங்க வந்து சரி செஞ்சிட்டோம்னு சொல்லி இந்த இடத்த வந்து நாங்க பூர்ணமா சரி செஞ்சிட்டோம்னு சொல்லி மனு திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்ப இங்க நடக்கிற அரசாங்கம் கவர்மெண்ட் யாருக்காண்டி நடக்குது? சும்மா வெத்து ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இங்க ஒண்ணுமே மக்களுக்கான ஆட்சி நடக்கல. இவ்வளவு பெரிய சீர்கேடு நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய சாக்கடை இருக்கு. அதனால நீங்க வந்து இதை ஒழுங்கா கரெக்டா வந்து இதை செஞ்சு கொடுக்கலைன்னா இன்னும் ஒரு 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 வாரம் உங்களுக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த பாதையும் சரி இந்த சாக்கடையும் சரி இதுக்குள்ள குளிக்கிற தண்ணி பூரா இங்க வருது. ஒண்ணு அதை லாக் பண்ணணும், இல்ல ஏதாவது செய்யணும். வீட்டுக்கு யாரும் போக முடியல, வண்டியில யாரும் போக முடியல, பயங்கர வந்து பிரச்சனையா இருக்கு. இதை சரி பண்ணலைன்னா நான் இந்த ஏரியால இருக்கிற மக்களை வச்சு கூட்டி கண்டிப்பான முறையில போராட்டம் நடக்கும், சாலை மறியல் நடக்கும். ஏன்னா இது வந்து பயங்கர கொசு தொல்லை தாங்க முடியல. சாயந்தரத்துல இருந்து இந்த பக்கம் கொசு நிக்க முடியல. ஒவ்வொரு வீட்லயும் வீட்டுக்குள்ள போக முடியாத அளவுக்கு தண்ணி கிடக்கு. இதை வந்து கருத்துல கொண்டு எங்கிட்ட கருத்துல கொண்டு இந்த இளையாங்குடி சுகாதாரத்துறையில இருக்கிறவங்க இதை வந்து சரியான முறையில இப்ப சீர் பண்ணலைன்னா இதோட விளைவு வேற மாதிரி இருக்கும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.